ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு நாட்டு ஸ்டைலில் பருப்பு சோறு தான் பார்க்க போகிறோம். இந்த பருப்பு சோறு நம்ம எப்பவும் போல் செய்கிற மாதிரி அரிசியில் செய்யாமல் இன்றைக்கி சாமை அரிசியில் வச்சு நான் பருப்பு சோறு எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அது கூட சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வடை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இது ரெண்டுக்கும் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப குறைவான நேரத்தில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கும் ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு சாம பருப்பு சோறு செஞ்சிடலாம். அதுக்காக நான் சாமை அரிசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். இது இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல்லுக்கு இது இருந்துச்சுன்னா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடயே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். நம்ம பருப்பு சாப்பாடு அப்படின்னாலே மோஸ்ட்லி பாசி பருப்பு இல்லைன்னா துவரம் பருப்பு எடுப்போம். நான் இன்றைக்கி பாசி பருப்பு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. பருப்பும் அரிசியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு அரைக்கிறதுக்கு உரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக டைமே எடுக்காது. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு அரைக்கிறதுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகா போட்டிருக்கேன். கூடவே ஒரு 15 பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடயே வாசனைக்காக பச்சை கருவேப்பிலை 2 கொத்து போட்டுக்கோங்க. இது இப்போ நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு குக்கரில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் அப்படி பிடிக்கல அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வாசம் பிடிக்காதவங்க கல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நெய் உருகிருச்சு. இது கூட இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்த இது கூட சின்ன வெங்காயம் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்தாச்சு. முக்கியமாக இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் மிளகாய் இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது கூடயே கலருக்காக நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை போட்டதுக்கப்புறமா நல்லா பச்சை வாசம் போக வரல நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு சேர்த்துருக்கறனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து பச்சை அடிக்கும். அதனால் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க இதுக்கு மசாலாவே. ஆனால் உண்மையாலுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து சாமை அரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறதுனால தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 2 டம்ளர் ஊற்றிக்கலாம். அரிசிக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், பருப்புக்கு தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் ரெண்டும் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருந்தா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க.
அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த பருப்பு சோறு செய்கிறதுக்கு நீங்கள் சாமை அரிசி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. வரகு, குதிரைவாலி இந்த மாதிரி எந்த அரிசி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். விசில் வந்து அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பாடு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுலேயுமே நீங்கள் தண்ணி வந்து 1க்கு 2 அளவாக கரெக்டாக ஊற்றுனீங்க அப்படின்னா சாப்பாடு உங்களுக்கு பொழு பொழுன்னு நல்லா கிடைக்கும். அதனால தண்ணியோட அளவை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சாம பருப்பு சாப்பாடு வந்து ரெடி. இந்த சாப்பாட்டில் சுட சுட நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அதே மாதிரி தயிர் ஊற்றியும் சாப்பிட்லாம். இதெல்லாம் விட இன்னொரு பெஸ்ட்டு காம்பினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை வடை தான். முட்டை வடை அப்படின்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்து செய்யணும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறமா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை கருவேப்பிலை, அடுத்த பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 2-3 வெங்காயம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வடை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 4 வடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு, அடுத்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு பச்சை வாசம் போக வரலும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ரோஸ்ட்டை நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு 4 பாகமாக பிரித்து எடுத்துக்க போகிறேன். இதை சுட்டெடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 விதமாகவே நம்ம சுட்டெடுத்துக்கலாம்.
தோசைக்கல்லையும் ஊற்றி எடுத்துக்கலாம், அதே மாதிரி கடாயிலையும் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நாலாக பிரித்து வச்சதில் வந்து ஒரு பார்ட் ஆனியன் எடுத்து தோசைக்கல்லில் வச்சுட்டு இந்த மாதிரி முட்டையை மேலே உடச்சி ஊற்றிட்டு அதில் உப்பு கொஞ்சம் பெப்பர் இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா முட்டை வடை சூப்பராக இருக்கும். ஆனியன் வந்து நல்லா ரோஸ்டாகி வெந்துடுறதுனால சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கடாயிலையும் இந்த மாதிரி ஆனியன் போட்டுட்டு அதில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான முட்டை வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற வெங்காயத்தையும் நம்ம வடை செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வடை உண்மையாலுமே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வெந்துடுறதுனால டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வடையும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த பருப்பு சாப்பாடு கூட சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் இந்த காம்பினேஷனில் மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் அப்புறம் வேறு எதுவுமே உங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. இந்த மாதிரி சிறுதானிய வகைகள்லாம் வந்து நம்ம இப்படி வெரைட்டி ரைஸில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதனோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு அந்த சிறுதானியம் சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். வாரத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இந்த மாதிரி கலவை சாப்பாடாக சிறுதானியத்தை செஞ்சு சாப்பிடுங்க, பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.